முன்னாடி துணியை கீழே விழுந்து கிடந்தது அங்க.
அப்படியா? வாக்கா, இன்னைக்குதான் உனக்கு என் வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரிஞ்சுதா?
எது நீ வேற என்னடி அடி ஒருத்தி.
ம், எதுவா?
நான் எப்போ எப்பவுமே வெளியே தான் உக்காருன்னு உனக்கே தெரியும்.
எப்பவுமே வீட்டுக்கு கூப்பிட்டா வர விட மாட்ற. ம், இந்தா தண்ணி குடிக்கிறியா?
வேப்ப மரத்தாண்ட உக்காந்தாலே நாள் ஃபுல்லாக போயிடும். என்ன தண்ணிடி எங்கே பிடிச்சது?
என்னடி தீர்த்தத்துல கொத்தமல்லிக்குதே?
என்னடா தொலைச்சுதான்டா இருக்கும்.
ஓ, இங்கதான் பிடிச்சப்ப என்ன பைப்பில் பிடிச்சேன்.
டே இந்த இது தானே ஆற வாட்டுறா காரா வாட்டுறா? என்னது ஆற வாட்டுறா?
வேற ஓட்டுறோம். ம், சாப்பிட்டியா? சாப்பிட்றியா?
ம் என்ன இருக்குது?
தக்காளி சாதம் செஞ்சேன், பொரியல் பண்ணுங்கிறக்கா.
தக்காளி சாதமா?
ஆ, நீ என்ன செஞ்ச?
நானே பழைய சாதம் நான் எதுவும் செய்யலையே.
நீ என்ன செஞ்ச? அப்படியா?
நேற்று நைட் சாப்பாடு மீந்து போச்சு, அதை அப்படியே பழைய சாதம் அப்படியே வச்சிட்டேன்.
ஆ சரி. ஆ ஆ
வேப்ப மரத்தாண்ட ஒயர் கட்டில் போட்டு வெங்காயம் வச்சு இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
அப்படியா? நல்லா இருக்கா, அருமையாக இருக்கா.
அருமையாக இருந்தது.
வேப்பமரத்துக்குள்ள வந்து சாப்பிட்டேன்.
வில்லேஜ் மாதிரி வருமா சொல்லு?
அது இன்னும் உண்மைதான்.
ஆ நல்லா காற்று
காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்?
ம், கிச்சனில் ஃபேனை போட முடியுமாக்கா அந்த அனல்ல?
அனல் அடிக்குது. கிச்சனில் ஃபேன் இல்லையா?
நான் உன் மாமியார் பார்த்தா ரேஷன் கடையாண்ட.
எப்போ பாரு என் மாமியார் தாண்டி உனக்கு. எங்கேயுமே என் மாமியார் தான். என் மாமியாருக்கு அது என்கிட்ட கேட்டு அவளை நான் இப்போ கரிச்சு கொட்டணும், அதை நீ சந்தோஷப்படணும் இல்லை?
என்ன ஒரு வேலையும் பாக்குறது இல்ல, எந்திரிக்கிறது இல்ல. பன்னெண்டு மணிக்கு சீஸ் பஸ்ட் பீஸா வாங்கி திங்கிறாளுங்க. எங்க விளங்கும்? முகரைய பாரு.
அக்கா, கடைக்கு போனா உன் மாமியார் தான் கண்ணுக்கு தெர்றா.
அதான் க கடைக்கு போனால், டீ கடைக்கு போனால், ரேஷன் கடைக்கு போனால், காய்கறி கடைக்கு போனால், கெண்டாண்ட போனால் என் மாமியார் தான் உனக்கு எல்லா இடத்துலையும் தெரிவாங்க.
ஏக்கா, அவன் என்னை பார்த்து மூஞ்சி பார்த்து பேசுறாளா என்ன? மூஞ்சி பார்த்தோ இது பார்க்குறேன், இப்படி இப்படி சிரிச்சால அப்படி திருப்பின்னு போறா.
அப்படின்னா நீ ஹம்னு விட்டுறணும். என்கிட்ட அந்த கதையை எடுத்துன்னு வராத.
சரி, வந்தா அவங்கள்ட்ட தான் கேட்பா, இந்த மாதிரி சிவகாமி போனா.
எனக்கு டென்ஷன் ஆகுது, எனக்கு எனக்கு டென்ஷன் ஆகுது. மாமியார் கதையை எடுக்காதே அம்மா, என்னால் முடியலடே.
சரி விடு. ஆமாண்ணா, உங்க வீட்டு வெளியில ஏதோ குளம் வந்துச்சுன்னு சொன்னா ரெடி பண்ணிட்டானா இல்லையா தண்ணி குழால?
கொலா தாண்டி அந்த பையன் அந்த உடச்சிட்டுக்குது டயர் ஓடுறேன்னு எடுத்து வந்து காலில் போட்டு இடிச்சிட்டுக்கு உடச்சிட்டு ஓட்டு ஒரே ஆள் அவங்க அம்மா கூட்டின்னு வந்துட்டுல ஒரே சண்டை.
ஆ,
எம்மா எம்மா நான் பண்ணலாமா நான் பண்ணலாமான்னு அப்படின்னு அழுவு சாதிக்குது. நான் எதுக்கு ஒரு வாசல் இருந்தால் உக்காந்துங்க.
போன மாதம் அந்த வனிதா அவன் குடியை குடிச்சிட்டு வந்து அவன் புருஷன் எத்தனை வந்து விட்டான்.
ம் ஆனால் அவன் ரெடி பண்ணி கொடுத்துட்டானே.
இப்போ இந்த மாதம் இந்த
இது இந்த பையன் உடைக்கலன்னு சொல்லிட்டு சொல்லி இப்போ யார் அதை ரெடி பண்ண போது தெரில.
ஆ
நான் தான் அந்த குச்சி வச்சு துணியில வச்சு அப்படியே சுற்றி விட்டு வந்திருக்கிறேன்.
ஏக்கா, உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன்க்கா.
ஆ
வயலில் முனிசாமி தண்ணியை விட மாட்டேறாங்கக்கா. அது அவ தெரில.
ஏன் என்னாச்சு? நேற்று இல்லையா?
ஆ ஆ
நேற்று ஞாயிற்றுக்கிழமைல அவர் போட்டிருப்பாரு.
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பையல.
போட்டு போட்டல.
அப்புறம் நான் தான் போய் போட்டு வந்தேன். ஆ,
ஏய் இங்கே மட்டும் கிடையாதுடி, பின்னாடி வீடு அந்த இது சுகந்தி, அவ யாரு? சுரண்யா, சரண்யாவா சுரண்யாவா?
சுரண்யா சொல்லுங்க.
ச சரண்யாடி, சுரண்யா சரண்யா சுகந்தி இதுங்க அதுங்க எல்லா எல்லா வயலுக்கும் அவர் தான் விடுறாரு.
நான் சுரண்யா தான் கூட. அப்படியா?
ஆ இந்த பின்னாடி இருக்காளே குண்டாத்தி கிடையாதுடி, அவ பேர் என்ன?
யாரு குண்டாத்தியா? ஆ,
அந்த சொக்கலிங்கம் அவன் பொண்டாட்டி பேர் பூங்கோதை பூந்து பூந்தென்றல்.
யாரு?
ஆ எதிர்க்க வந்தா காய்கறி வாங்கி வந்தா நான் பார்த்தேன்.
பூந்தென்றது. சரி. ம் ம் ம்
முன்னாடி என்ன ஆ சொல்லு காமாட்சி அக்கா அப்படின்னா, காய்கறி கையில் பார்த்தா ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ கிட்ட இருக்குடி, தக்காளி அஞ்சு கிலோ ஒரு வெங்காயம் அஞ்சு கிலோ மாதிரி இருக்குது.
ம் சரி
சரி நிறையா வாங்கிட்டு வரல, இங்கே கம்மியாக தான் இருக்குது போலன்ட்டு எங்கடி வாங்கணும்னு ஒரு வார்த்தை கேட்டா, தோக்கா அங்கே அங்கே ஒரு கடை அப்படின்றாடி.
சரி சரி. ஆ, யார் அவ தானே அந்த குந்தா நெக்கிலுக்கு அந்த குந்தானிக்கு கூப்பிட்டு வச்சு கவர் ஓப்பன் பண்ணி என்ன வாங்கினீங்க எவ்வளோ ரேட்டு?
ஆ இதே நம்ம கம்மியாக வாங்கினா நம்ம கூப்பிட்டு சொல்ல மாட்டோம், நம்மளை விட்டுருவாளுங்களா? ஏது வாங்கினா ரெண்டு பச்சை மிளகா அப்படியே பேச்சிங்கன்னா எடுத்து மடியில போட்டு பாலுங்க.
மடியில போட்டு போவாளுங்க. அவங்க அவளுங்க அப்படிதான்.
ஆ வெறுப்பாச்சு வரவல்ல இந்த லதாவை பார்த்து சரியான டென்ஷன் அடி.
அவள் சொல்ல மாட்டாளுங்கக்கா, அவளுங்க சொல்லவே இல்லை, சொல்ல மாட்டாங்க. ஏன் உன்னை ஏதாவது பண்ணாலா?
என்ன நீ துடிச்சிப்ப அப்படியே உடனே இந்த வெண்ணிலா பொண்ணை போட்டு அப்படி கரிச்சு கொட்டின்னு இருக்குடியே.
உன்னை ஏதாவது பண்ணாலும் காண்டாயிருவேன். ஐயோ
ஆ மாசமா இருக்க பொண்ணாண்ட அன்பா தாண்டா இருக்கணும்.
ஐயோ
ஆ பார்த்துட்டு எனக்கே வர வர டென்ஷன் பொல்லாதவளா இருக்காடி அவ.
காண்டாவதாக்கா?
ஆ நான் காண்டாகிறதுக்கு ஏதோ ஒரு நியாயமான ரீசன் இருக்குது.
இதுதான்க்கா நான் மாதிரி காண்டாவேன்.
நீ சும்மா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் ஏதோ கதை பேசினே இருப்ப.
ஏக்கா அவளை பத்தி உங்களுக்கு தெரிலக்கா, அதனால தான்க்கா.
டிஃபன் பாக்ஸ்லாம் நல்லா இருக்குது, அழகா அடுக்கி வச்சிருக்கிற.
ஆட நம்ம சந்தையில போட்டிருந்தாங்க.
என்ன உங்க வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டாரா?
அந்த குடிகார மனுஷன் காலையிலே போயிட்டாங்க அவன்.
அப்படியே அழகா சொல்ற, அந்த குடியார மனுஷன் காலையிலே போயிட்டா இருக்க அப்படின்ட்டு பாசமா சொல்றேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்டி துணியை ஊற வச்சிருக்க, எப்போ ஊற வச்ச?
ஆ
ஒரு மூணு மாசம் ஊற வச்சு துவைக்காத மாதிரி பூசண புத்த போய் கிடக்குது பக்கெட்லயே.
நான் மூணு நாள் தோ மூணு நாள் ஊற வச்சேன், அது இன்னும் துவைக்கல.
ஆ
சாயங்காலம் தான்க்கா துவைக்கணும். நல்ல வேலை.
என்னடி ரொம்ப நேரம் வதக்கினுக்கிற தக்காளி வெங்காயம் அப்படியே இருக்குது.
அதுதான் என்னன்னு தெரிலக்கா, அது வதவே மாட்டேது, எப்பவுமே வதங்க மாட்டேதுக்கா, அது என்னன்னு தெரில.
அடி பைத்தியக்காரியே, ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு ஆன் பண்ணு.
ஆ ஆன் பண்ண ஆன் பண்ண கேஸ் காலியாக இருக்கா?
வேற எது?
நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து எப்பவுமே வதப்பேன்.